நான் உங்கள் ALP ஜோதிட மாணவர் சிவராஜ். நான் ஆசிரியர் பணி புரிகிறேன். என்னுடைய சொந்த ஊர் திருக்கோயிலூர், கள்ளக்குறிச்சி மாவட்டம். இந்த ALP ஜோதிடத்திற்கு நான் வருவதற்கு உறுதுணையாக இருந்தவர் என்னுடைய ஆசிரியர் திரு சக்கரவர்த்தி சார் அவர்கள். இந்த ALP ஜோதிட ஆப்பை பயன்படுத்துங்கள், அதில் பலன்கள் நன்றாக வருகிறது என்று சொன்னார். எனக்கு ஜோதிடத்தின் மீது ஆர்வம் அதிகமாக உள்ள காரணத்தினால் ALP ஜோதிட ஆப்பினை டவுன்லோடு செய்து பார்க்க சொன்னார். பட் ALP ஜோதிடத்தை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது. ஆனால் அவர் ஆப் டவுன்லோடு சொன்னதுக்கப்புறம் ஃபேஸ்புக்கில் ALP ஜோதிடத்தை பற்றி நிறைய கிளாஸ் பற்றிய வகுப்புகள், மற்ற வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தியது. அப்போது திடீரென ALP ஜோதிட அடிப்படை வகுப்பு ஏப்ரல் 12ஆம் தேதி துவங்குவதாக அறிவிப்பு வந்தது. அதை பார்த்து அடுத்த நொடியை நான் ALP ஜோதிடத்தின் மீது ஆர்வத்தின் காரணமாக உடனடியாக ALP administration ஆஃபீஸை தொடர்பு கொண்டு எவ்வாறு பதிவு செய்வது என்று தெரிந்து கொண்டு உடனடியாக அதற்கான பணத்தினை கட்டி பதிவு செய்து கொண்டேன். பதிவு செய்து கொண்டதற்கு பிறகு 64 வீடியோக்கள் அனுப்பப்பட்டது. அதை எவ்வாறு பார்க்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதன் வழியில் அந்த வீடியோவை தொடர்ந்து பார்த்து கொண்டிருந்தேன். இந்த வீடியோ பார்த்தது மட்டுமில்லாமல் தனியாக ஒரு நோட்டினை போட்டு ஹிண்ட்ஸ் எடுத்துக்கொண்டேன். ஏனென்றால் நீங்கள் சொன்னது போல இந்த வீடியோவை பார்த்து நன்றாக தெரிந்து கொண்டால் வகுப்பு எடுக்கும்போது மிகவும் ஒரு புரிதல் இருக்கும் என்று சொன்ன காரணத்தினால் அந்த வீடியோவை பார்க்கும்போது ஜோதிடத்தின் மீது ஆர்வமும் நம்மளாலும் ஜோதிடம் கற்றுக்கொள்ள முடியும் என்ற ஒரு மனநிலைக்கு வந்தேன். அதற்கு இந்த ALP ஜோதிடத்தின் 64 வீடியோ மிக பயனுள்ளதாக இருந்தது. இந்த ALP ஜோதிடத்தை உருவாக்கியவர் முனைவர் ஐயா pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கும் மற்ற ஏனைய குருமார்களும் சிறப்பாக பாடம் நடத்தினார்கள். நமக்கு ஏன் இவ்வளவு கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் வாழ்க்கையில் ஏன் வந்து கொண்டிருக்கிறது என்ற ஒரு புரிதல் இல்லாமல் கோபப்படுவதும், மனைவியோடு சண்டை போடுவதும், வேலை செய்யும் இடத்திலும் ஒரு மன கஷ்டங்களோடும் போராடி கொண்டிருந்த நேரத்தில் இந்த ALP ஜோதிடத்தை படிக்கும் போதும் ஆசிரியர்கள் பாடம் நடத்தும் போதும் நம்மளுடைய கஷ்டங்கள் என்ன, ஏன் இவ்வாறு நிகழ்ந்தது, நம்முடைய தவறுகள் என்ன என்று புரிந்து கொள்ள ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தப்பட்டுள்ளது.
வீட்டிற்கு ஒரு ஜோதிடம் என்று ஐயா அவர்கள் சொன்னது உண்மைதான். ஸோ நாம் வீட்டிற்கு ஒரு ஜோதிடர்கள் இருந்தால் நம் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு ஏற்படும் சில சங்கடங்களை தீர்க்க வழிகாட்டவும், அடுத்தபடியாக நடக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பினை அவர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பும் நமக்கு ஏற்படுகிறது. ஸோ நம்மையும் நம்மை சார்ந்தவர்களையும் நம் வழி நடத்தும் போது வழிகாட்டும் போதும் நம்மளால் முடிந்த சமுதாயத்திற்கு சில ஜோதிட வழிகாட்டுதல் தேவைப்படுகிறது. இந்த ALP ஜோதிடம் அதுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைகிறது. இந்த ஜோதிடத்தில் சேரும்போது 4:30 மணி கிளாஸ் எப்படி சேருவது என்று யோசனை இருந்தது. ஆனால் வாழ்க்கையில் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை இந்த ALP ஜோதிடம் உருவாக்கி தந்தமைக்கு மிக கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு ஏற்பட்டுள்ள சில கஷ்டங்களையெல்லாம் நான் தெரிந்து கண்ணீர் விட்டு அழுதிருக்கிறேன். எனக்கு யாரும் உதவி செய்யவில்லை என்று வருத்தப்பட்டிருக்கிறேன். அது ஏன் இப்படி நடக்கிறது என்று இந்த நட்சத்திரங்கள் பயணிக்கும் போதும் குருமார்கள் சொன்ன இந்த விதிகளை பயன்படுத்தி பலன்களை சொன்ன விதமும், நாம் எவ்வாறு உதாரண ஜாதகங்களை பயன்படுத்தி பலன்கள் எடுக்கும் முறையும் சொன்ன விதமும், நாம் ஜோதிடம் கற்றுக்கொள்வது மிக எளிமை என்று இந்த ALP ஜோதிட குருமார்களும் உணர்த்திய விதம் மிக அருமையாக உள்ளது. எனக்கு கிடைத்த கோச் ஐயா மணிகண்டன் அவர்களும் எனக்கு அப்போது சில ஆலோசனைகள் வழங்கி என்னை நல்வழிப்படுத்தினார். அவருக்கு நன்றி. இந்த ALP ஜோதிடத்தில் மீண்டும் நான் தொடர்ந்து பயணிக்கவும் மேல்நிலை வகுப்பு தொடரவும் என்னுடைய விருப்பத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.